எத்தனை பேர் weight loss try பண்ணி பாதியிலேயே ஸ்டாப் பண்ணியிருக்கீங்க? நான் சொல்கிற இந்த ஒரு சேஞ்ச் பண்ணுங்க, செவன் டேஸில் உங்கள் பாடியில் சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேஞ்ச் என்னன்னா eight P M rule. At night எட்டு மணிக்கு அப்புறம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. சரி, இப்படி பண்ணால் என்ன ஆகும்? வாங்க சொல்கிறேன். உங்கள் ஸ்டொமக்கு ரெஸ்ட் கிடைக்க ஆரம்பிக்கும், டைஜஷன் சூப்பராக ஆகும், ஸ்டொமக் ப்ளோட்டிங் குறையும், நைட் கிரேவிங்ஸ் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகும். இப்போது ஆட்டோமேட்டிக்காக weight loss ஆகவும் ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத விட நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பாருங்க, நைட்டில் தான் ஓவராக சாப்பிட்றாங்க. சிப்ஸு, பிஸ்கெட்டு, டீ, லேட் நைட்டில் மேகி, இதுதான் வெயிட் லாஸ்க்கே எனிமி. நீங்கள் லேட் நைட்டில் சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணிட்டாலே உங்கள் பாடி ஆட்டோமேட்டிக்காக ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். நீங்கள் weight loss பண்ண போகிறீங்களா? அப்போது நீங்கள் என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்களும் Herbalife nutrition எடுத்து weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? மூணு மாசத்துல இருந்து நாலு மாசத்துக்குள்ளார உங்களால் weight loss பண்ண முடியும். இதை தான் நாங்கள் டெய்லி பேசிஸில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். Weight loss tips வேணும்னாலும் Herbalife நியூட்ரிஷனை பற்றி நீங்கள் எதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்.